Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாப்போம் காணொலி. அடி ஒரே சமயத்துல பாருங்க, ரெண்டு அடி. இந்த சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலயும் அடி வாங்கியாச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை போல ஒரே சமயத்துல பாருங்க, விழுந்த அடி சோறு வழியாக விழுந்திருக்கு, சேறு வழியாக விழுந்திருக்கு. அதுவும் யாருக்கு யாருக்குன்னு சொன்னா வச்சுக்கோங்க, ஐயோ சொல்றதுக்கு எங்களுக்கே மனசு கஷ்டமாகுதுன்னு சொல்லும் போது அப்ப வாங்கினவங்களுக்கு எப்படி தான் தாங்குவாங்கன்னு தெரியலீங்களேங்க. அது எப்படி தாங்குவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தாங்க முடியாத சோகத்தோட சோகத்தோடவே சொல்ல போறோம். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதையா, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதையா, என் கண்ணில் பாவை என்றோ ஐயையா என் உயிர் நின்றதன்றோ, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதையா. என்னப்பா இது, எப்பவுமே பாட்டெல்லாம் இன்ட்ரோல தானே பாடுவீங்க, இது என்ன புதுசா இன்ட்ரோ முடிஞ்சு காணொலிக்குள்ள வந்து பாடுறீங்கன்னு கேட்கலாம். அது மட்டும் தான் நான் புதுசா பண்றோம். இந்த பாட்டோட வரிகளையே பாருங்க, புதுசா தானே பாடிக்கோம். கண்ணம்மாக்கு பதில் ஐயையான்னு. இது ஐயையா ஸ்பெஷல், ஐயையாவுக்காக பாடுற ஸ்பெஷலான வரிகள் அடங்கிய பாட்டு. யார் அந்த ஐயையான்னு யாராவது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு கோவம் வந்துடும். யார் தெரியுமா அந்த ஐயையா?
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உலகமே போற்றக்கூடிய உன்னதமான உத்தம உலக தலைவர். அந்த உத்தம உலக தலைவர் இருக்கிற கட்சி என்ன மாதிரி கட்சி?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
அதுவும் உலகத்திலேயே, உலகத்தில் இருக்கிற கட்சிகளில் மிகப்பெரிய ஜனநாயக கட்சியோட தலைவர் அவரு.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அது என்னப்பா கொஞ்சம் கூட வெக்கப்படாம வேமா சூசோ இல்லாம இதை போல நீங்க சொல்லி நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த காமெடி கிளிப்ல மட்டும் சொல்லலைங்க, உண்மையிலேயே பாருங்க ஒரிஜினலா நடந்திருக்கு.
எங்க எங்க?
சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலயும் அடி வாங்கியாச்சு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி வாங்கின அந்த ரெண்டு வகையான அடியில முதல் அடி பாருங்க, பிரஜ்வால் ரேவண்ணா வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனதுக்கு காரணமே காங்கிரஸ் ஆட்சி தாங்க.
யார் அதெல்லாம் சொன்னா?
ஆமா, காங்கிரஸ் ஆட்சி தான். என்ன பாருங்க, பிரஜ்வால் ரேவண்ணா இவ்வளவு அநியாய அக்கிரமம், பெண்கள் விஷயத்துல இவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணியிருக்காருன்னு தெரிந்த பிறகும் கூட ஏன் முன்னாடியே சொல்லல காங்கிரஸ்? ஏன் முன்னாடியே இதை போல அவர் அநியாய அக்கிரமம் அடங்கிய பெண்றைக்குள்ள இருக்கிற அந்த காணொலிகளை ஏன் நாட்டு மக்களுக்கு காட்சிப்படுத்தல? லேட்டா பண்றாரு. அதுவும் பாருங்க, கர்நாடகா மாநிலத்தில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கும் போது இந்த வீடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணாம வாக்குப்பதிவு நடந்து முடிந்த பிறகு ஏன் இதெல்லாம் ரிலீஸ் பண்றாங்க? சோ இவ்வளவு லேட்டா பிரஜ்வால் ரேவண்ணாவோட அக்கிரம அநியாயத்தை நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுல காங்கிரஸ் கட்சி லேட் பண்ணிட்டாங்க. அப்படி லேட் பண்ண காரணம் தான் பாருங்க, பிரஜ்வால் ரேவண்ணா நம்ம நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனதுக்கு காங்கிரஸ் தான் காரணம். இது ஏதோ போற போக்குல காமெடிக்காக பிம்பிலிப்பி பிலாப்பிக்காக நம்ம சொல்ற விஷயம் கிடையாதுங்க. நம்ம நாட்டோட உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காருங்க இதே போல பிரஜ்வால் ரேவண்ணா வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனதுக்கு காரணமே காங்கிரஸ் அரசு தான். பிரஜ்வால் ரேவண்ணா இவ்வளவு படுபயங்கரமான குற்றங்களில் ஈடுபட்டிருக்காருன்னு தெரிந்த பிறகும் கூட அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் தாமதப்படுத்தியதற்கு காரணம் தான் பாருங்க அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனது. சோ இதுல எங்களோட தப்பு எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் தான் பாருங்க அந்த பிரஜ்வால் ரேவண்ணா மீது நடவடிக்கை எடுக்காம கோட்டை விட்டாங்க. அப்படி கோட்டை விட்டதால் தான் அவர் பாருங்க ஈஸியா ஃபாரினுக்கு பறந்து போயிட்டாரு. இப்படி வேமா சூசோ இல்லாம கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல இதை மட்டுமா சொன்னாரு? அதாவது பாருங்க, பெண்களுக்கு எதிராக பெண்கள் விஷயத்துல இதே போல அநியாய அக்கிரமமான குற்றங்கள்ல ஈடுபடுறவங்கள பாதுகாக்கிற பழக்கமே பாருங்க அவங்களுக்கு கிடையாதான்.
तो रेवन्ना का सीडी आया, उनको लगा भारतीय जनता पार्टी को घेर ले। मैं आज स्पष्ट कर कर जाता हूं, किसी भी महिला के साथ कोई भी अत्याचार करे, भारतीय जनता पार्टी इसके साथ नहीं रह सकती।
ஊருக்குள்ள மிக முக்கியமான ஒரு கூட்டம் இருக்கும்
பிராமின் பிராமின் பிராமின்.
பாத்தீங்களா? ஊருக்குள்ள மிக முக்கியமான கூட்டம்னு சொன்னோம். யாருன்னு சொன்னோமா? நாங்க தான் முக்கியமான கூட்டம்னு வந்தாங்க இல்லைங்களா? அந்த மிக முக்கியமான கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்கின்ற காரணத்திற்காக அவர்கள் எல்லாம் மிக நல்லவர்கள். அப்படி ரொம்ப நல்லவர்களாக இருப்பவர்கள் அவர்கள் தொடர்ந்து சிறைக்குள்ள இருக்கலாமா? இருக்கக்கூடாதே. என்ன பண்ணலாம்? விடுதலை பண்ணுங்க. அதுவும் என்ன மாதிரி வழக்கில் இருந்து இவர்கள் எல்லாம் நல்லவர்கள், இப்பேற்பட்ட நல்லவங்க எல்லாம் தொடர்ந்து வருஷ கணக்கில் ஜெயிலில் இருக்கக்கூடாது, விடுதலை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பில்கிஸ் பானுக்கு அநியாய அக்கிரமம் செய்த கொடூர குற்றவாளிகளை நல்லவர்கள், இந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்கின்ற காரணத்திற்காக மிக மிக நல்லவர்கள்னு சொல்லி தண்டனை காலத்திற்கு முன்பாகவே சொந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பன்னெண்டு பேரை விடுதலை பண்ணாங்க. சாரி, ஒரு சின்ன திருத்தம், பன்னெண்டு பேர் கிடையாது, பதினோரு பேர். முதல்ல பாருங்க, அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் பன்னிரண்டு பேர்கள் தான். அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே அந்த பன்னெண்டு பேர்ல ஒருத்தர் இறந்துட்டாரு. சோ பன்னெண்டு பேர்ல ஒருத்தர் போக மிச்சம் பதினோரு பேர்கள் சிறையில் இருந்த அவர்கள் மிக மிக நல்லவர்கள்னு சொல்லி சமீபத்தில் அவங்க எல்லாரையும் விடுதலை பண்ணி இது சம்பந்தமான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்டாங்க, எந்த அதிகாரத்தின் பேரில் தண்டனை பெற்ற இந்த குற்றவாளிகளின் தண்டனை காலம் முடிவதற்கு முன்பாகவே விடுதலை செஞ்சீங்கன்னு விளக்கம் கொடுங்கன்னு கேட்டாங்க. விளக்கம் கொடுக்க முடியல. இது முற்றிலும் சட்டத்துக்கு விரோதமான விடுதலைன்னு சொல்லி அவர்களை மீண்டும் சிறையில் அடைக்க உத்தரவு போட்டாங்க. பெண்களுக்கு எதிராக இதை போல அநியாய அக்கிரமம் செய்யற குற்றவாளிகளை நாங்க பாதுகாக்கிற பழக்கம் எங்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க. இதை போல அநியாய அக்கிரமம் செஞ்ச பதினோரு குற்றவாளிகளை விடுதலை செய்ததே குஜராத் மாநில அரசு தான். இது சம்பந்தமான வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்த சமயத்துல சரமாரியான அடிக்கு மேல அடி, கேள்விகள் மூலமாக அடிக்கு மேல அடி வாங்கந்தான் குஜராத் மாநில அரசு தான். நம்ம நாடு மட்டுமல்லாமல் உலக நாட்டையே உலுக்கிய சம்பவமானது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் கலவரத்துல பில்கிஸ் பானு பாதிக்கப்பட்ட சம்பவம். அப்படி உலகத்தையே ஒட்டுமொத்தமாக உலுக்கக்கூடிய அளவுக்கு உண்டான குற்றத்தை செய்த அந்த பதினோரு பேரை விடுதலை பண்ண இவங்க சொல்றாங்க பாருங்க. ஐயோ, இதை போல பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் செய்யறவங்களை பாதுகாக்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் பண்றது பாருங்க காங்கிரஸ் தான் காரணம். பிரஜ்வால் ரேவண்ணா வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனது.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் செய்த குற்றவாளிகளை பாதுகாக்கிற பழக்கம் இவங்களுக்கு கிடையாது. மணிப்பூர் சம்பவத்தை ஞாபகம் வச்சுக்கின்னு இந்த வார்த்தையை சொல்லட்டும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ற குற்றவாளிகளை பாதுகாக்கிற பழக்கம்லாம் இவங்களுக்கு கிடையாது. மல்யுத்த வீராங்கனைகள் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? பிரிஜ் பூஷன் பிரிஜ் பூஷன் அப்படின்ற உலக மகா உன்னதமான உத்தமர் இந்த நொடி வரை அவரை எந்த ஒரு ஈ எறும்பு அண்டாதவாறு குளிர்சாதன பெட்டிக்குள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அந்த பிரிட்ஜி பூஷனை பாதுகாத்து கொண்டிருக்கும் இவங்க சொல்றாங்க பாருங்க. ஐயோ, எங்களுக்கு இதே போல குற்றவாளிகள்லாம் பாதுகாத்து பழக்கமே கிடையாது. இந்த இடத்துல மாநில அரசை கை காட்டி எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் ஒன்றிய அரசு சொல்றதை பார்க்கும்போது மோடி அவர்கள் ஒரு சமயத்துல பாருங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது மேடையில பேசின ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு கொண்டு வந்து இந்தியர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னார் பாத்தீங்களா? அதே மேடையில் தான் ஒரு கேள்வி கேட்டாரு. அதாவது பாருங்க, அரசாங்கம் நீங்க நடத்துறீங்களா இல்ல நான் நடத்துறேனா? நீங்க அரசாங்கம் நடத்திட்டு கேள்வி என்ன கேட்பீங்களா?
सरकार आप चलाते हो और पूछते मोदी को।
இந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி, இந்த கேள்வி கேட்ட இந்த கிளிப்பை மட்டும் கட் பண்ணி ஒன்றிய அரசுல இருக்கிற மிக முக்கியமானவங்களுக்கு மோடி அவர்கள் உட்பட எல்லாருக்கும் டேக் பண்ணி அமுச்சு விடுங்க. அரசாங்கம் நீங்க நடத்திட்டு கேள்வி என்ன கேட்பீங்களான்னு கேட்ட அந்த வீடியோவை. ஏன்னா இந்த கேள்வி இப்ப ஒன்றிய அரசுல யார் ஆட்சியில இருக்காங்களோ, யாருங்க இருக்கிறது?
பாஜக பாஜக பாஜக.
அந்த கட்சி தானே பத்து வருஷமா ஒன்றிய அரசுல ஆட்சியில இருக்கிறாங்க. அப்படி ஆட்சியில இவங்க இருப்பாங்களாம். ஆனா பாருங்க, இவங்க வந்து மாநில அரசை எடுத்து கேள்வி கேட்பாங்களாம், ஏங்க இதை போல தப்பிக்க விட்டீங்கன்னு சொல்லி. ஏன் இதை போல ஒரு பிரச்சனை நடக்குது, உங்க கட்சியோட கூட்டணிக்குள்ள இருக்கிற இந்த பிரஜ்வால் ரேவண்ணா சிட்டிங் எம்பி இதை போல அநியாயக்கிரமம்லாம் பண்ணிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைச்சிருக்கான். ஆனா பாருங்க, அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர் மீது தகுந்த நடவடிக்கை அப்பயே எடுக்காம அதெல்லாம் சும்மா பாத்துக்கலாங்க, இப்போதைக்கு பாருங்க மறுபடியும் அவருக்கு எம்பி சீட்டு கொடுங்க, நான் அவரை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லி அவரை ஆதரித்து நாட்கணக்கில் பிரச்சாரம் பண்ணிட்டு பிரச்சனை வந்த உடனேயே ஐயோ அவரை வெளிநாட்டுக்கு தப்ப விட்டதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான்.
भाग जाने दिया। अरे हिम्मत है, हिम्मत है तो सच बताइए, आपके कारण जघन्य अपराध करने वाले भाग गए।
சரி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த தகவலை கூட ஒட்டுமொத்தமா அமுக்கி கடப்புல போட்டுட்டு அவரை உத்தமர் மாதிரி காட்டுறதுக்கு அவரை எம்பி சீட்டு கொடுத்து வேட்பாளரா நிக்க வச்சாங்க இல்லைங்களா? சரி, இப்ப இதே போல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்ன உடனே லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகாம இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே ஒன்றிய அரசு? ஏன் அந்த நடவடிக்கை எல்லாம் எதுவுமே எடுக்காம அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போட்டோம்னு வேடிக்கை ஏன் பார்த்தாங்கன்னா, சப்போஸ் அவர் மாட்டினா அவரோட நிக்காம அடுத்தடுத்து அந்த குற்றங்கள்ல யார் யார் தொடர்பு இருந்ததோ அவங்க எல்லாம் மாட்டினாங்கன்னா அடுத்தடுத்து வருகின்ற கட்ட தேர்தலில் இன்னும் அதிகமா பாதிக்கப்படுவாங்க இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, இவரோட போட்டோன்னு சொல்லி தப்பிச்சு போற மட்டும் வெயிட் பண்ணி தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் ஐயோ காங்கிரஸ் கட்சி தப்பிக்க விட்டாங்க, அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்ப பாருங்க, நாங்க எங்க கட்சி எங்க கூட்டணி கட்சியில இருக்காங்கன்னு தெரிந்த உடன் கூட நாங்க ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். நடவடிக்கை எடுக்க சொல்லி போர்ஸ் பண்றோம். அவங்க ஜேடிஎஸ் கட்சிக்கு நாங்க வார்ன் பண்ணிக்கோம், என்னங்க உங்க கட்சியோட எம்பி தேவகவுடா அவர்களின் பேரனான பிரஜ்வால் கிட்டா இதே போல பிரச்சனை எல்லாம் இருக்குதுன்னு கேள்விப்பட்டோமே, உடனடியாக உங்க கட்சியை விட்டு தூக்குங்கன்னு சொல்லி அவரை சஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருக்கோம். தேசிய மகளிர் ஆணையத்திற்கும் நாங்க தான் பிரஷர் கொடுத்தோம். அவங்கள நாங்க தான் பிரஷர் கொடுத்து தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அவங்களையும் களத்துல இறங்கியிருக்கோம். இதெல்லாம் எப்ப பண்றாங்க? அவர் சேஃபா வெளிநாட்டுக்கு போய் தப்பிச்சு சேஃப் ஆனதுக்கு அப்புறம் என்னப்பா சேஃப்டியா இருக்கீங்களா, யாருமே கண்டுபிடிக்க முடியாது அப்படியா, இங்க அவர் மீது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு பெரிய டிராமா பண்ணுங்க. முக்கியமா பாருங்க, எல்லாத்துக்கும் காரணம் காங்கிரஸ் தான், இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணதே காங்கிரஸ் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லுவோம்னு சொல்லி காங்கிரஸ் தான் இதுக்கு காரணம்னு சொல்லி நிற்கும் போதே பாருங்க, இதுக்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் கிடையாதுங்க, நான் தாங்க காரணம்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ வாக்குமூலம் கொடுக்குறாரு. அந்த வீடியோக்குள்ள வாக்குமூலம் கொடுத்தவர் பாருங்க, அவர் பேர் கார்த்திக், பிரஜ்வால் ரேவண்ணாவோட முன்னாள் ஓட்டுநர். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக பாருங்க பிரஜ்வால் குடும்பத்துக்கு அவர் ஓட்டுநராக இருக்கிறாரு. திடீர்னு பாருங்க அவர் வேலையை விட்டு நின்றார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி வேலையை விட்டு நின்ற பிரஜ்வால் ரேவண்ணாவின் முன்னாள் ஓட்டுநரான கார்த்திக் தான் பாருங்க இதை போல ஒரு வீடியோ வாக்கு மூலமாக உண்மையை சொல்றாரு. பதினைந்து ஆண்டுகள் அவங்க குடும்பத்துக்கு விசுவாசமாக வேலை பார்த்ததற்காக அவங்க எனக்கு கொடுத்த பரிசு என்கிட்ட இருக்கிற நிலத்தை அவங்க எழுதி வாங்கிட்டாங்க. இது சம்பந்தமாக என் மனைவி நியாயத்தை தட்டி கேட்டதற்காக என் மனைவியை அடித்து துன்புறுத்தி சித்திரவதை பண்ணாங்க. நான் நியாயம் கிடைக்கிறதுக்காக என்னென்னமோ செய்து பார்த்தேன், எனக்கு நியாயம் கிடைக்காத நிலையில் எனக்கு நியாயம் வாங்கி தரேன்னு ஒருத்தர் சொன்னாரு. யார் சொன்னாருங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சியோட நிர்வாகியான தேவராஜ் கவுடா. அந்த தேவராஜ் கவுடா என்பவர்கிட்ட தான் பாருங்க இந்த பென்டிரைவை கொடுத்தேன். எந்த பென்டிரைவுங்க? பிரஜ்வால் ரேவண்ணா சம்பந்தப்பட்ட மிக முக்கியமாக நாட்டோட வளர்ச்சிக்கு தேவையான வீடியோ அடங்கிய அந்த பென்டிரைவை இந்த கட்சியோட நிர்வாகியான தேவராஜ் கவுடா கிட்ட தான் கொடுத்தேன். நான்
ನಾನು ಬಿಜೆಪಿ ಮುಖಂಡರಾದಂತ ಮುನೇಶ್ವರ ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಆಗಿದ್ದೀನಿ, ಪರಾಜಿತ ಅಭ್ಯರ್ಥಿ ದೇವರಾಜೇಗೌಡರು ಬಿಟ್ರೆ ದೇವರಾಜೇಗೌಡರು ಬಿಟ್ರೆ ದೇವರಾಜೇಗೌಡರು ಬಿಟ್ರೆ ನಾನು ಇನ್ ಯಾವುದೇ ಕಾಂಗ್ರೆಸ್ ಮುಖಂಡರಿಗಾಗಲಿ ಇನ್ನೊಬ್ರಿಗೆ ಯಾರು ಯಾರು ಕೊಡ್ಲಿಲ್ಲ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅವ್ರಿಗೆ.
நான் காங்கிரஸ் கட்சிக்கிட்டலாம் கொடுக்கல, அவர்கிட்ட தான் கொடுத்தேன். அந்த பென்டிரைவ் தான் வெளியே வந்திருக்கு. இது குறித்து உண்மையை நான் விசாரணை குழு முன்பாக ஆஜராகி உண்மையை சொல்றதுக்கும் தயாராகிறேன்.
ಏನು ಕೊಡ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗ್ಲಿ, ಕಾಂಗ್ರೆಸ್ ಅವ್ರ ಜೊತೆ ಚೆನ್ನಾಗಿ ಅವ್ರ ಜೊತೆ ಒಡನಾಟ ಇಟ್ಕೊಂಡು ನಾನು ಹಾಕಿದ ಕೇಸ್ನೇ ಅದು ಬಿ ರಿಪೋರ್ಟ್ ಹಾಕ್ಬಿಟ್ಟಿದ್ರಲ್ಲಿ ಏನು ಸಾಕ್ಷಿ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಕೊಡ್ತಾರೆ. ನಾನು ಅಷ್ಟು ಸಾಕ್ಷಿ ಎಲ್ಲ ಕೊಟ್ಟರು ಅಂತರಲ್ಲಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅವ್ರ ಕೈ ನಂಬಿ ನಾನು ಹೆಂಗ್ ಹೋಗ್ಲಿ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಇವ್ರ ಹತ್ರಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದೆ.
காங்கிரஸ் தான் இந்த வீடியோ வெளியிட்டாங்க. அதுவும் பாருங்க, இந்த வீடியோ வெளியிட்டது கூட ரொம்ப தாமதமா, முதற்கட்ட வாக்குப்பதிவு கர்நாடகா மாநிலத்தில் நடப்பதற்கு முன்பாக வெளியிடாம வாக்குப்பதிவு நடந்ததற்கு பின்பாக வெளியிட்டாங்கன்னு இவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் தூள் தூள் ஆக்குற வகையில பாருங்க, பிரஜ்வால் ரேவண்ணாவோட முன்னாள் டிரைவரே வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. என்கிட்ட தாங்க இருந்தது அந்த பென்டிரைவு. எனக்கு நடந்த கொடுமைக்கு நியாயம் கேட்பதற்காக மோடி அவர்கள் கட்சியில இருக்கிற நிர்வாகிகிட்ட வீடியோவை கொடுத்தேன். அவர் நியாயம் வாங்கி தரான்னு சொல்லி அவர் வேற ஏதோ விஷயத்துக்காக நியாயமா வெளியிட்டார் போலுது. இப்போ அந்த பிரஜ்வால் ரேவண்ணாவோட முன்னாள் ஓட்டுநரான கார்த்திக் கொடுத்த இந்த வீடியோ வாக்கு மூலத்துல நிறைய சந்தேகங்கள், கேள்வி இருக்கு. அதாவது பாருங்க, இதே போல கேவலமான காட்சிகள் எல்லாம் முதல்ல எதுக்காக வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சாருன்னு தெரியல. போர் அடிக்கிற சமயத்துல ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக அவரே போட்டு ரசிச்சு பார்க்கறதுக்காக ரெக்கார்ட் பண்ணார் போலுது. பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போ ரெக்கார்ட் பண்ண அந்த வீடியோ அடங்கிய பென்டிரைவு அவங்க வீட்டோட டிரைவரான கார்த்திகிட்ட எப்படி போச்சு? சரி, ரேவண்ணா தான் பென் டிரைவ் இவர்கிட்ட கொடுத்தாருன்னு வச்சுப்போமே. ஏன்னா பாருங்க, பெரிய பெரிய இடத்துல எல்லாம் பாருங்க, தன்னோட சொத்துக்களை பராமரிப்பதற்காக பினாமியா ஒரு சிலர் வச்சுப்பாங்க. அதே போல ரேவண்ணாவோட வீடியோ அடங்கிய பென் டிரைவ் எல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு இவரை பினாமியா வச்சிருந்தாரு, அதனால இவர்கிட்ட தான் கொடுத்தாருன்னு வச்சுப்போமே. சரி, இவ்வளவு பெண்களுக்கு நடந்த அநியாய அக்கிரமத்தை முன்னாடியே வெளியே சொல்லி ஏன் இந்த பென் டிரைவை கொடுக்கல? தனக்கு ஒரு பிரச்சனை, என்னோட நிலத்தை எழுதி வாங்கிட்டாங்க, நியாயம் கேட்க போன என் மனைவியை அடிச்சு துன்புறுத்திட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இந்த பென்டிரைவை வெளியிடுற இந்த நியாயவான் ஏன் இதற்கு முன்பாக வெளியிடலங்க? என்னங்க பேசுறீங்க? அவரோட பாதுகாப்பு நலனை கருத்தில் கொண்டு தனக்கு ஏதாவது நடந்துட போதோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக பிரஜ்வால் சேஃபா வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்த பென்டிரைவை சேஃபா வச்சிருந்தாரு. தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சுயநலத்தை கருத்தில் கொண்டு இந்த பென்டிரைவை என்னன்னு பாருங்கன்னு சொல்லி மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகி தேவராஜ் கிட்ட கொடுத்தாரு. சரி, டிரைவர் கார்த்திகோட சுயநலத்திற்காக அந்த பென்டிரைவை தேவராஜ் கிட்ட கொடுத்தாரு. தேவராஜ் எந்த சுயநலத்திற்காக கார்த்திக் கொடுத்த பென்டிரைவோட வீடியோவை வெளியே ரிலீஸ் பண்ணாருங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
என்னப்பா இது, பெண்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக வெளியே வந்த பென்டிரைவ் குறித்த கேள்வி இவ்வளவு கேட்கறீங்களா அப்படின்னு. பெண்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக வெளியிட்ட பென்டிரைவ் குறித்து யாரும் கேள்வி கேட்கலங்க. இந்த நியாயத்தை ஏன் பல வருடங்களாக கிடைக்க விடாமல் கிடைக்க செய்யாமல் மூடி வச்சிருந்தீங்க? இந்த இடத்துல தான் பாருங்க, கர்நாடகா மாநிலத்தில் நடந்த பிரச்சனையை குறித்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே கமலாலயமே பாருங்க கேள்விக்கு மேல கேள்வி யாரு கேட்டுக்கிறாங்க?
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்டா அர்ஜென்ட் அர்ஜென்டா.
தலைவர் பாரதி.
கழுத்தை போர்டுக்குள்ள மாட்டி நீங்க சுத்திந்தவர் தான் பாருங்க சில தினங்களாக கர்நாடகா மாநிலத்தில் போய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. அப்படி கர்நாடகா மாநிலத்தில் இவரு போன கையோடு தான் பாருங்க அங்க இருந்த பல வருடங்களாக பாதுகாப்பா வச்சிருந்த பென்டிரைவு யார் யார் கைக்கோ போயிடுச்சு. அப்படி யார் யார் கைக்கோ போன அந்த பென்டிரைவு முதல் யார் கைக்கு வந்ததுன்னா உங்க கைக்கு தான்ப்பா வந்திருக்கு, நீங்க தான்ப்பா இதுல ஏதோ உள்குத்து வேலை பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லி இவங்க கட்சிக்குள்ளவே தமிழ்நாட்டுல பாருங்க கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிறாங்க இவரை.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
இவருக்கு பாருங்க டென்ஷன். கவுண்டமணி காதுல செந்தில் வந்து சொப்பன சுந்தரி சம்பந்தமான கேள்வி கேட்டார் இல்லைங்களா?
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற? அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
இருக்கிறவங்க எல்லாம் விட்டு அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டான்னு கவுண்டமணி டென்ஷன் ஆகிற மாதிரி நம்ம கட்சிக்குள்ள எவ்வளவு பேர் இருக்காங்களேங்க, எல்லாரையும் விட்டுட்டு நீங்க ஏங்க என்னையே சந்தேகப்பட்டு இந்த விஷயத்துல கேள்வி கேட்கறீங்கன்னு கேட்கும்போது, இல்லைங்க நம்ம கட்சியில எவ்வளவு நிர்வாகிகள் இருந்தாலும், இதற்கு முன்பாக நம்ம கட்சியில எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும், ஆனா பாருங்க இந்த ஆடியோ வீடியோ ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற ஒரு பட்டப்பெயரை வாங்குந்து நீங்க ஒருத்தர் தான். நியாயமான அரசியலை தமிழ்நாட்டுல நேர்மையா பண்றதுக்கு துப்பு வக்கு எதுவுமே இல்லாம இதை போல கேவலமான ஆடியோ வீடியோ எல்லாம் நீங்களே பதிவு பண்ணி நீங்களே வெளியிட்டு அதன் மூலமாக மேல வரலான்னு பாக்குற வேமா சூசோ இல்லாத ஜென்மம் இப்போதைக்கு நம்ம கட்சிக்குள்ள நீங்க தான் இருக்கீங்க. அதனால்தான் பாருங்க சொப்பன சுந்தரி சம்பந்தமான கேள்வியை உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
இப்படி உங்ககிட்ட மட்டும் கேள்வி கேட்க முடியும், உங்களை பார்த்தாங்க எங்களுக்கு சந்தேகம்னு சொல்லிட்டே இருக்கும்போது தான் பாருங்க இந்த கார்த்திகோட வீடியோ வாக்கு மூலம் வெளியே வந்து விழுந்தது. இந்த உண்மை வெளியே வந்து விழுந்த கையோடு தான் பாருங்க எல்லாமே அவங்க கண்ணை மறைச்சி எந்த பதவியில அவங்க இருக்கணும்ன்றது கூட அவங்களுக்கே தெரியாம அதிகாரத்தை ஒட்டுமொத்தமா கையில வச்சுன்னு அவங்க சொல்றாங்க பாருங்க. ஐயோ, பிரஜ்வால் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனதே காங்கிரஸால தான். ஆமா, காங்கிரஸால் தான். அதுக்காக தான் பாருங்க கடந்த இரண்டு தினங்களாக நாடு முழுக்க எங்களுக்கு ஏற்பட்ட இந்த அவமான கரையை நாங்க துடைக்கணும்னு சொன்னா, இந்த பிரஜ்வால் ரேவண்ணா பிரச்சனையை மடை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் காங்கிரசுக்கு எதிராக மாணவர்களை தூண்டிவிட்டு போராட்டம் பண்ணணும். அப்படி போராட்டம் பண்ற அந்த மாணவர்கள் போராட்டம் காங்கிரசுக்கு பெரிய தலைவலியா அமையணும். அங்க பாருங்க, அப்படி பயங்கரமான போராட்டத்தை நாங்க எப்படி கண்டக்ட் பண்ணிருக்கோம்ட்டு. சரிங்க, காங்கிரசுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க, பட் எதுக்கு போராட்டம் பண்றாங்க, எதுக்காக போராட்டம் பண்றாங்கன்னு சொல்லி போராட்டத்தை நாங்க ஏற்பாடு பண்ணி கூட்டத்தை சேர்த்தோம் இல்லைங்களா? அவங்க கிட்ட கொஞ்சமாவது சொல்லி கொடுத்துருக்கலாம் இல்லைங்களா, நீங்க எதுக்கு போராட்டம் பண்றீங்கப்பா அப்படின்னு தெரிஞ்சு போராட்டம் பண்ணுங்கன்னு. கையில வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா போர்டு, அந்த போர்டுல என்ன எழுதி இருக்குன்னு கூட தெரியாம ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கும் போதுதான் என்னங்க எதுக்கு இங்க போராட்டம் பண்றீங்கன்னு கேட்கும் போது போர்டை பார்த்து சொல்றாரு பதில்.
पढ़ के बताइए क्या लिखा है।
No place for urban Naxal in Viksit Bharat.
சரி, அவருக்கு தான் தெரியல, போர்டை பார்த்து படிக்கிறாரு, நோ ஹர்பன் நெக்சல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி. சரி, அடுத்த நபர்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா, நீங்க எதுக்கு இங்க போராட்டம் பண்றீங்க? நான் போராட்டம் பண்றது பாத்தீங்கன்னா இது இருங்க இருங்க, எதுக்காக போராட்டம் பண்றாங்க, என்ன எழுதி கொடுத்துருக்காங்க? ஆ, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ். அந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்றோம். சரிப்பா, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ்னா என்னப்பா அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. எங்களுக்கு இதை போல போர்டை கையில வச்சுன்னு போராட்டம் பண்ண சொன்னாங்க, நாங்க போராட்டம் பண்றோம். என்ன போராட்டம்னு நீங்க கேட்கும்போது போர்டை பார்த்து வேணா சொல்றோம்.
आपको पता नहीं है क्यों आए हैं?
जैसे वेल्थ डिस्ट्रीब्यूशन। सर आगे बात करें।
ஒரு சிலர் எதுக்காக போராட்டம் பண்றாங்கன்னே தெரியாம கையில வச்சிருக்கிற போர்டுல என்ன எழுதிருக்குன்னு புரியாமே போராட்டம் பண்றது கூட இருக்கட்டும். ஆனா பாருங்க, அதுல பெரும்பாலானவர்கள் கலந்து கொண்டவர்கள் யாரை எதிர்த்து போராட்டம் பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல.
Say no to wealth later.
इसका मतलब क्या है?
सब बीजेपी को।
காங்கிரஸ் ஆதரிச்சு மோடி அவர்கள் கட்சியை எதிர்த்து போராட்டம் பண்றாங்களா, இல்ல மோடி அவர்கள் கட்சி ஆதரித்து காங்கிரஸ் எதிர்த்து போராட்டம் பண்றாங்களா? அப்படி எதிர்த்து போராட்டம் பண்ற அந்த இடத்துல எதுக்காக போராட்டம் பண்றாங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமா யாருக்குமே தெரியாத வகையில நாங்க சொல்றதை அப்படியே போய் சொல்லுங்கப்பான்னு கூட்டத்தை சேர்த்து அமைச்சிருக்காங்க.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே, மூதேவி வருதே.
ஏதாவது நாட்டுல எப்படியாவது பண்ணி நமக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனையை மடைமாற்றலாம், திசை திருப்பலாம்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணி பண்ணும்போது இப்படி கால வரணும் எப்படிங்க? தொடர்ந்து பாருங்க, ஒரு பக்கம் சோத்துலயும் இன்னொரு பக்கம் சேத்துலயும் அடி வாங்கியிருந்தா எப்படிங்க?
கண்டினியூவா நமக்கு அடி மேல அடி வாங்குற அந்த அடியை கொஞ்சமாவது காங்கிரஸ் பக்கம் திருப்பலான்னு இவங்க ஏற்பாடு பண்ற கூட்டத்தின் மூலமாகவே பாருங்க, அதை விட தாங்க முடியாத அளவுக்கு அடி வாங்கிருக்காங்க. இப்படி அடி வாங்கினே இருக்கும்போது பாருங்க, மேற்கொண்டு மேற்கொண்டு பட்டகாலிலேயே படம் கெட்டக்கூடிய கெடுன்ற வகையில தாங்க முடியாத அளவுக்கு இன்னொரு அடி எந்த பக்கத்துல இருந்து? சேறு பக்கத்துல இருந்து. கர்நாடகா மாநிலத்தை உலுக்கிய சம்பவம் கர்நாடகா மாநிலம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் தீயாய் பரவி கொண்டிருக்கும் இந்த வேளையில நம்ம மாநிலத்தோட தேர்தல் அறிக்கையை வெளியிடும் போது தேவையில்லாதவங்க புகைப்படத்தெல்லாம் அதுல வெளியிட்டா வேற ஓட்டு கூட நமக்கு எங்க விழாம போயிட போதோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக மிக முக்கியமான ஒருத்தரோட போட்டோவை பிரிண்ட் பண்ணாமையே தேர்தல் அறிக்கையை கொடுக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. அதுவும் யாரோட போட்டோவை தவிர்த்திருக்காரு தேர்தல் அறிக்கையில தெரியுங்களா? உலகத்தில் இருப்பதிலேயே அது என்ன ஜனநாயக கட்சி, என்ன ஜனநாயக கட்சியோட தலைவர்,
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உலகம் போற்றும் உன்னதமான உத்தம தலைவர் இருக்கிற உலகத்திலேயே மிக முக்கியமான ஜனநாயக கட்சியோட தலைவர் போட்டோவை அந்த தேர்தல் அறிக்கையில பிரிண்டே பண்ணாம கொடுத்திருக்காருன்னா பாத்துக்கோங்க. ஏன்பா எங்க மோடிஜி படத்தை பிரிண்ட் பண்ணாம தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்கன்ட்டு ஆந்திரா மாநிலத்தில் உள்ள மாநில கட்சி தலைவர் பாருங்க, அவர் கொடுத்த தேர்தல் அறிக்கையை வாங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாராம். ஏங்க அடம் பிடிக்கிறீங்க, வாங்கிக்கோங்க. இல்ல இல்லைங்க, என்னங்க அது, உலகம் போற்றக்கூடிய உன்னத உத்தம தலைவரான மோடி அவர்களோட எங்க தலைவர் மோடி அவர்கள் போட்டோவை பிரிண்ட் பண்ணாம நீங்க தேர்தல் அறிக்கை கொடுப்பீங்க, நான் அதை வாங்கிக்கணுமா? நான்லாம் வாங்க மாட்டேன். நானு இல்லைங்க, நீங்க வாங்கிக்கோங்க. ஏங்க வாங்க சொல்றீங்க? இல்லைங்க, ஒரு வேளை பாருங்க உங்க தலைவர் போட்டோவை, நாங்க தான் கூட்டணியில் இருக்கிறோம், இருந்தாலும் கூட்டணியில் இருக்கிறோன்ற காரணத்திற்காக மோடி அவர்கள் போட்டோவை எங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, வேற ஓட்டு கூட விழாம போயிட போதும் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தான் பிரிண்ட் பண்ணாம விட்டுட்டோம். அடம் பிடிக்காம வாங்கிக்கோங்கன்னு எவ்வளவு எடுத்து சொல்லியும் வாங்க மாட்டேன்ட்டாராம் ஆந்திராவில் உள்ள மோடி அவர்கள் கட்சியோட மாநில தலைவர். இப்ப சொல்லுங்க, உலகம் போற்றக்கூடிய உன்னத உத்தம தலைவருக்கு இதை போல அவமானம் நடக்குதுன்னு சொல்லும் போது அவர் ஏன் அழாம போவாருன்னு கேட்கணும். குலுங்கி குலுங்கி சோகம் தாங்காம குலுங்கி குலுங்கி அழுகின்ற உலகம் போற்றக்கூடிய அந்த உன்னத உத்தம தலைவருக்காக நாங்க எப்படி இந்த பாட்டை டெடிகேட் பண்ணாம இருப்போம்? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில். ஆனா பாருங்க, இப்படி உலகமே எந்த உலகத்துல இருக்கிற எந்த நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு தெரியாது, ஏதோ சொல்றாங்க. இப்படி உலகத்துல இருக்கிற பெரும்பாலான நாடுகள் எல்லாரும் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற உலக தலைவரோட போட்டோவை அவங்க கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே பாருங்க போடுறதுக்கு பயப்படுறாங்க தேர்தல் அறிக்கையில. எங்க அவங்க போட்டோவை போட்டா கிடைக்கிற ஓட்டு கூட கிடைக்காம போயிட போதுன்ட்டு. இந்த போட்டோ போடுற விஷயத்தை விட இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்கள வெறுப்பேற்றுற விஷயம் என்ன தெரியுங்களா? சந்திரபாபு நாயுடு அவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கையில இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்வோம், இஸ்லாமியர்களுக்கு நியாயமான இடஒதுக்கீடை கண்டிப்பா நாங்க கொடுப்போம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் பேசின விஷயத்துக்கு நேர் எதிராக தேர்தல் அறிக்கை மூலமாகவே எழுத்துப்பூர்வமாக பதிவு பண்ணியிருக்கார் என்பது அதிகப்படியான குறிப்பிடத்தக்கது.
மொத்தமா அழுது இருக்கிற கண்ணீரை சுத்தமா கொட்டிடக்கூடாது. ஏனென்றால் இன்னும் நிறைய கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல இன்னும் பாருங்க அதிகப்படியான பிரச்சனை வரிசை கட்டி நிக்குது. அப்படி வரிசை கட்டி நிக்கிற பிரச்சனை குறித்து நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த காணொலிக்குள்ள வந்த சோறு சேறு மூலமாக வாங்கிய அடியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.